முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் நல்ல கொஷின்ஸ் ஒன்று வந்திருக்கு. அது வந்து ஒரு ப்ரிவென்டிவ் ஜீரியாட்ரிக் தான். ஒரு கந்தசாமின்னு சொல்லிட்டு திருப்பத்தூர் வந்து கேட்டிருக்காரு. ஒரு வயசு சிக்ஸ்டி, என்ன கேட்டிருக்காருன்னா, முதுமையில் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ என்ன செய்ய வேண்டும்? நல்ல அருமையான கொஷின்ஸ். ஏஜ் வந்தாவே நிறைய நோய் வந்துடுது. ஒரு நோய் இல்லாமல் எப்படி இருக்கணும், என்ன செய்யணும்னு கேட்டிருக்காரு. அது is very interest இந்த ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் சிக்ஸ்டி இயர்ஸ் என்ன ஏஜ் ஆனாலும் முதல்ல போய் மாஸ்டர் ஹெல்த் செக் பண்ணி ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் இயர் போங்க, தரவு எல்லா டெஸ்ட்டும் பண்ணிடுங்க. Blood test, E C G, X-ray, ultrasound, echo எல்லாம் பண்ணிடுங்க. ஒரு ஃபர்ஸ்ட்ல ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் செலவாகலாம். அதில் என்னென்ன அப்நார்மாலிட்டி இருக்கோ அதுக்கு மட்டும் நெக்ஸ்ட் இயர் போய் பார்த்துக்கலாம். இதில் என்ன இம்பார்ட்டன்ஸ்னா, இந்த சைலண்ட் டிசீஸ் நிறைய கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு எந்த சிம்டம்ஸுமே இருக்க, பிபியில் சுகர் நினச்சிட்டு இருப்பீங்க, எடுத்து பார்த்து உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். பிபி ஒன் சிக்ஸ்டி ஹண்ட்ரட் இருக்கும், சுகர் த்ரீ ஹண்ட்ரட் இருந்திருக்கும், நிறைய இருந்திருக்கும். Silent disease more common in the old age. அது சிம்டம்ஸ் இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் இந்த periodic health checkup once in two years check பண்ணுறது ஏர்லியாக கண்டுபிடிச்சிடலாம். என்ன அட்வான்டேஜ்னா, இந்த ஏர்லியர் கண்டுபிடிச்சிடலாம். ஜஸ்ட் பிகினிங் ஸ்டேஜாக இருக்கும். One forty ninety B blood sugar வந்து ஒன் சிக்ஸ்டி இதில் மைல்டாக தான் இருக்கும். ஈஸியாக டேப்லெட் இல்லாமையே வெறும் எக்ஸசைஸு, டயட்டு இதுலேயே கண்ட்ரோல் பண்ணி போகலாம். அது பெரிய அட்வான்டேஜ். ஒன்று சைலண்ட் டிசீஸ் கண்டுபிடிக்கிறோம், ஒன்று சைலண்ட் டிசீஸ் ஏர்லியில் இருந்ததுன்னா எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்து நம்ம சரி பண்ணிடலாம். இது வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு எந்தெந்த டெஸ்ட் மேலே அப்நார்மலாக இருக்குது அதை மட்டும் பண்ணினா போதும், எல்லாத்தையும் மறுபடியும் பண்ண வேண்டியதில்லை. நடுவில் ஏதாவது வந்துருது அதுக்கு ஒரு செக்அப் பண்ணி பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கோப பீரியாடிக் செக்அப் செக்அப். நிறைய சைலண்ட் டிசீஸ், ரத்த சோகை, ஆஸ்டியோபோரோசிஸ், கேன்சர், நிறைய டிசீஸ் சைலண்டாக இருக்கும். இதெல்லாம் பீரியாடிக்கல் செக் பண்ண கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து மோஸ்ட் வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். Age is not a limit for the exercise. Any age you can do that. காலைல எழுந்துச்சு ப்ரஷ் பண்ணிட்டு ஒரு forty minutes to one hour ஒரு த்ரீ டு ஃபைவ் கிலோஸ் தூரம் பிரிஸ்காக நடந்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பெனிஃபிட் எக்ஸசைஸ் வந்து நிறைய டிசீஸ் எக்ஸசைஸ் குறைஞ்சிடும். எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணின்னு வச்சுங்க, உங்களுக்கு பிபி வராது, சுகர் வராது, போனு ஸ்ட்ராங் ஆயிரும், மலச்சிக்கல் வராது, நல்ல தூக்கம் வரும், எலும்பு வலிமை எடுத்துரும், எவ்வளோ பெனிஃபிட் இருக்கு. ஸோ நீங்கள் ரெகுலர் ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை உங்களால் முடியலன்னா வீட்டில் உட்காந்துட்டு அப்பர் பாடி எக்ஸசைஸ் பண்ணலாம். உங்களுக்கு கால் வலி வந்துருச்சு, கண் பார்வை சரியா இல்லைன்னா அப்பர் பாடி எக்ஸசைஸ், இந்த கழுத்தை ரொட்டேட் பண்ணது, கையை ஸ்ட்ரெச் பண்ண மாதிரி டென் மினிட்ஸ் த்ரீ டைம்ஸ் பண்ணிங்கன்னாவே அது ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி பெனிஃபிட் ஆயிரும். ஸோ ரெகுலர் செக்அப் பண்ணிங்க, periodical checkup once and two years பண்ணிங்க, ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுங்க. அடுத்து டயட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். உங்களுக்கு செவன்ட்டி இயர்ஸ் ஆனால் கூட இது வரல என்ன டயட் பண்ணிக்கணும் அதை கண்டினியூ பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு ப்ரெஷர் இருந்ததா, சுகர் இருந்ததா, அதுக்கு தகுந்த மாதிரி டயட் அட்வைஸ் பண்ணணும். இன் ஜென்ரலாக உங்களுக்கு எந்த டிசீஸ் இல்லை டயட் அட்வைஸ்னால் ஏஜ் அந்த உடம்பு இளைக்க ஆரம்பிச்சிடும். அது we need high protein diet. புரதச்சத்து அதிகமுள்ள ஒன்று தரும். ஒன்றும் இல்லை, நம்ம சாம்பாரில் வந்து நம்ம பருப்பு போடுற பருப்பு அவ்வளோ ஹை கிளாஸ் ப்ரோட்டீன் இருக்குது. என்ன பருப்புனாலும் சரி, அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஒரு நட்ஸு நிறையா இருக்குது, பிஸ்தா, முந்திரி, அந்த நட்ஸ் நிறையா இருக்குது. சிறுதானியம் ரொம்ப முக்கியம். அதில் வந்து வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு சிறுதானியம் காஸ்ட்லியாக இருக்கும், டேஸ்ட் ஒத்துவெல்லாம் இருக்கும். ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா, பட் சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இல்லை கம்பங்கூழ், கம்பங்கஞ்சி, ராகி ஏதாவது வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு மில்லட்ஸ் எடுத்துக்க. ஏன்னா அதில் கால்சியம் இருக்குது, ஃபைபர் இருக்குது, நிறைய சத்தெல்லாம் வந்துட்டு இருக்குது. அப்புறம் வந்து ரொம்ப தண்ணி நிறைய குடிக்கணும். நார்மலாகவே தண்ணி தேவைப்படும். இப்போ சம்மரில் ஸ்டார்ட் பண்ணி தண்ணி நம்ம நிறைய தேவைப்படுற மாதிரி இருக்கும். இது வந்து டெய்லி ஒரு டம்ளர் பால், ஏன்னா we need more calcium. Daily ஒரு கீரை, ரெண்டு பழம், இது ரெகுலர் ஆட் பண்ணி வச்சுருக்கோம். எதை குறைக்கணும்னு சொன்னீங்கன்னா சால்ட்டு, முதுமையின் எதிரி உப்பு, உப்பு கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்துட்டுருக்கணும். இப்போ டபிள்யூஹெச் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க நம்மளுக்கு, ஒரு நாளைக்கு ஃபைவ் கிராம் சால்ட் தான் சாப்பிடணும்னு சொல்லிருக்கு. நாம் எடுக்கிற ஒரு நாளைக்கு டென் கிராம்ஸ் ஆஃப் சால்ட். எங்கெல்லாம் சால்ட்டு ஆட் பண்ணுறோமோ அதை கொஞ்சமாக குறைச்சிருங்க. இந்த சால்ட் சாப்பிட்டு என்னாங்கன்னா ப்ரெஷர் ஏறும், கிட்னி பாதிப்பாகும். இது பார்த்துருங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டில் சொன்னது பீரியாடிக் ஹெல்த் செக்கப், ரெண்டாவது டயட்டு, மூணாவது எக்ஸசைஸ். அடுத்து வந்து மென்டல் ஹெல்த்துக்கு வந்து மெடிடேஷன், தியானம், பிராணாயம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஜஸ்ட் பிரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி, இது அவசியம் பண்ணி ஆகணும். ஒரு மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அலாட் பண்ணிட்டு வந்து இருக்கலாம். இதோட வாரம் ஒரு நாளைக்கு ஒரு ஃபாஸ்டிங், சாட்டர்டே சண்டே ஏதோ ஒரு நாளைக்கு ஃபாஸ்டிங், ஒரே ஒரு மீல் மிஸ் பண்ணால் போதும். ஹோல் டே மிஸ் பண்ண ரொம்ப ப்ராப்ளம். ஒரே ஒரு நாளைக்கு ஃபாஸ்டிங் எடுத்துங்க. இது தவிர வேக்சினேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து நிமோனியா வேக்சினேஷன், அடுத்து வந்து இன்ஃப்ளூயன்சா வேக்சினேஷன். நிமோனியா ஒரு சளி ஜுரம், அது பாக்டீரியா இன்ஃபெக்ஷன். அது வந்து உடம்பு பட்ட உடனே இருமல், சளி, ஃபீவர், பிளட் சைடு சூட்டம், ரொம்ப மென்டல் கன்ஃபியூஷன் நிறைய வந்துட்டு இருக்கும். அது வராமல் தடுக்கிறதுக்கு ஒரே ரோசி அட் ஏஜ் ஆஃப் ஃபிஃப்டிலேருந்து போட்டிங்கன்னா, ஒரே ஒரு single dose at age of fifty sixty போட்டிங்கன்னா லைஃப் லாங்கு வராமல் இருக்கும். சில பேர்த்து போட்டாலும் இணை நோயை உள்ளவங்களுக்கு செகண்ட் இயரில் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுருவோம், ரொம்ப அவசியம். இதில் சைடு எஃபெக்ட்ஸ் ஒன்றுமே கிடையாது. அடுத்து இன்ஃப்ளூயன்சா வேக்சின் வந்து ரொம்ப முக்கியம். அது யாருக்கெல்லாம் இருமல் சளி இருக்கோ, இல்லை பீடி குடிக்கிறாங்களோ, இல்லை ஆஸ்மா இருக்காங்களோ, ப்ராங்க ப்ராங்கைட்டிஸ் இருக்கோ, அவங்களுக்கெல்லாம் இந்த ஃப்ளூ வேக்சின் போட்டுக்கணும். பட் இது வந்து எவ்ரி இயர் போட்டாகணும். ஏன்னா இந்த ஃப்ளூ வைரஸ் ஸ்ட்ரெயின் மாறிட்டே இருந்துட்டு இருக்கும். ஸோ ரெண்டு அவசியம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நிமோனியா வேக்சினேட் பண்ணணும். ஸோ நான் சொன்னதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்ச ஒன்றும் இல்லை, ரெகுலராக செக்அப் பண்ணிக்க வேண்டியது, வாக்கிங் போக வேண்டியது, டயட் பார்த்துக்க வேண்டியது, மென்டல் ஹெல்த்துக்கு மெடிடேஷன் தியானம் பண்ண வேண்டியது, தடுப்பூசி போட்டிங்கன்னா எந்த வயசாலும் சரி முளம் முதுமையிலும் இளமையாக இருக்க முடியும். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.